சார்ந்த சிற்றூர் சித்திரைக்குடி தஞ்சையிலிருந்து மேற்கு திசையில் அமைந்துள்ள ஒரு ஊர். இவ்வூர் வரலாற்று சிறப்புமிக்க பல்லவர் காலத்தின் ஆட்சிக்குட்பட்ட பகுதியாக இருந்தது. பின்னர் சோழர்கள் காலத்தில் பாண்டிய குலாசினி வளநாட்டு ஏரியூர் நாட்டு என்ற பெயரால் இப்பகுதி வழங்கப்பட்டது. இங்குள்ள ஒரு தனியார் நிலத்தில் கல்லூரியில் பணியாற்றக்கூடிய உதவி பேராசிரியர் முனைவர் சு. சத்யா என்பவருடைய நிலத்தில் பாதி புதைந்த நிலையில் ஒரு நந்தி கண்டெடுக்கப்பட்டது. இது சோழர் காலத்தை சார்ந்த நந்தியாகும். அந்த நந்தியிலிருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் அருகில் ஓடக்கூடிய ஆனந்த காவேரி கால்வாயில் தலை உடைந்த நிலையில், கை உடைந்த நிலையில் ஒரு 3 அடி உயரமுள்ள விஷ்ணு சிற்பம் ஒன்று அந்த வாய்க்கால் கரையில் பாதி புதைந்த நிலையில் காணப்படுகின்றது. இவையெல்லாம் அப்பகுதியில் சோழர் ஆட்சியின் எச்சங்களாக நமக்கு காண கிடைக்கின்றது. இவ்வூரை சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு ஊர்களிலும் இது போன்ற சிற்பங்கள் பல நேரங்களில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் முழுமையாக நாம் ஆய்வு மேற்கொள்ளும்போது இன்னும் பல வரலாற்று தகவல்கள் கிடைக்கும். தமிழக வரலாற்றிற்கு புதிய வெளிச்சத்தை தரும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. முனைவர் மணி மாறன், சரஸ்வதி மகால் நூலகம், தஞ்சாவூர்.